வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதியை தவறவிடாதீர்கள். அன்று தேய்பிறை சஷ்டி. சஷ்டி என்பது முருகப்பெருமானுக்குரிய திதியாகும். பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருப்பார்கள். வார விரதம் என்பது வாரந்தோறும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் இருப்பதாகும். நட்சத்திர விரதம் என்பது மாதந்தோறும் வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பதாகும். திதி விரதம் என்பது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கும் விரதமாகும். இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என மாதத்திற்கு இருமுறை சஷ்டி திதி வரும். தேய்பிறை சஷ்டி விரதம் முருகப்பெருமானை வழிபட்டு வாழ்வில் உள்ள கஷ்டங்கள், தீராத பிரச்சனையில் தவிப்பவர்கள், திருமணமாகாமல் தள்ளி போய்க் கொண்டே இருப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருபவர் ஆகியோர் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். சஷ்டியில் விரதம் இருப்பவர்கள் முருகனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் போன்றவற்றை சொல்லி தான் வழிபட வேண்டும் என்பது கிடையாது. உண்மையான பக்தியுடன் மனமுருகி முருகா என்று அழைத்து தங்களின் கோரிக்கையை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார்.